ஹலோ வணக்கம் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோவில் பிரியாணி கேரளா ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வெங்காயத்தையெல்லாம் நறுக்குறாங்க. அண்ணன் வந்து கேரளாவோட ஸ்டைலில் இப்போ இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை ஆனியன்லாம் நறுக்கிட்டு சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் ஒரு பாத்திரத்தில் போட்டுறாங்க. அந்த பாத்திரத்து வழியாக கறியை கொட்டுறாங்க. சிக்கன் அதாவது சிக்கனை கொட்டிட்டு அந்த மஞ்சத்தூள் ஆட் ஆகிற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணுறாங்க. சிக்கனை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கணும். ஃபுல்லாகவே ஃபுல்லாக கலந்துட்டு அடுத்தது மஞ்சள் தூள் நல்லா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டாரு. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறாரு. அப்புறம் கலர் கலர் ஜிலேபி பவுடர்னு சொல்லுவாங்க, இது வந்து கலர் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் ஆட் பண்ணுறாங்க. அடுத்தது ஆட் பண்ணோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பொடி, சிக்கன் மசாலா பொடி போடுறாங்க. இதுவும் சிக்கன் பொடி, கரம் மசாலான்னு சொல்லுவாங்களா அதுவு நல்லா ஆட் பண்ணி கலக்கிறாங்க. அது கூட கேரளா ஒரு இது cornflour, chilli chicken powder add பண்ணிக்கிறாங்க. அது கூட கொஞ்சம் நெய் சேர்த்திக்கிறாங்க. சில்லி சிக்கன் பவுட்ரு வந்து நிறைய சேர்த்திக்கிறாங்க. ஆனால் சமையல் செம்மையாக செய்கிறாங்க. ஒரு வேணுங்கன்னா நீங்கள் கால் பண்ணி உங்கள் சமையலுக்கு கூப்பிட்டுக்கலாம். கல்யாணம், கடா விருந்து அனைத்தையும் செஞ்சு தராங்க. நல்லா ஆட் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழத்தை ரெண்டு புழிஞ்சிட்டுக்கிறாரு. அடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொட்டிடுறாரு. கார்ன்ஃப்ளவர் கொட்டி நல்லா கலக்கி விட்டு ஆட் பண்ணி விட்டோன்னே இந்த மாதிரி ஆயிடுது. அது மேலே கரு கருவேப்பிலை கடைசி இதாக போட்டுறாரு. பாருங்க மக்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இப்போயே சாப்பிட்ற போல இருக்குது. அடுத்தது பார்க்கலாங்க வாங்க. குண்டா வச்சுருக்காரு. நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சோன்னையும் ஒரு கடாயில் அடுப்பில் பற்ற வச்சிடறாரு. நல்லா சட்டி வேகட்டுன்னு துடைக்கிறாரு. எண்ணெய் ஆட் பண்ணுறாரு. கோகனட் ஆயிலு, சுத்தமான கோகனட் ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அந்த வெங்காயத்தெல்லாம் வந்து நம்ம பொறு மொறு மொறுன்னு இது பண்ணுறாரு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி சாப்பாட்டில் ஆட் பண்ணுறதுக்காக அந்த வெங்காயத்தை பொரிக்கிறாரு. கருவேப் கருவேப்பிலையும் போட்டு ஆட் பண்ணிடுறாரு.
நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி கரு நிறத்தில் வந்தோடனையும் செவக்கணும். நல்லா செவத்தோடனே அரித்து ஒரு இதில் போட்டு ஆற வைக்கிறாங்க. அடுத்து வந்து முந்திரி, இது வந்து பிரியாணி செய்கிறதுக்காக இதை ஆட் பண்ணுறாங்க. முந்திரியை வறுத்துக்கிறாங்க. அடுத்து திராட்சை திராட்சை ஆட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கறியை சிக்கனை ஊற வச்சதை வந்து எடுத்து இப்போ எண்ணெயில் போட்டு பறி பொரிக்கிறாங்க. சில்லி மாதிரி பொரித்து நல்லா பொரிஞ்சிட்டுருக்குது. நல்லா வேக வைக்கணும். நாங்கள் பார்த்தீங்கன்னா நைட் வெடி வெடி தூங்கலைங்க. உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காகவே நான் பார்த்தேன். வெந்துருச்சான்னு பார்க்குறாரு. இன்னும் லைட்டாக வேணும்னு சொல்லிவிட்டு அதை போட்டு கலக்கிறாரு. வெந்துருச்சு. உள்ளே சவந்துருச்சு இல்லை, அதனால் பார்க்குறாங்க. எடுத்து கொட்டுறாங்க. வெங்காயத்தை தாளிச்சு விட்டு இந்த பிரியாணி ரெடி.